நீதிமொழிகள் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை இருபத்தி ஐந்து. கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு வயிறார உணவு கிடைக்கும், பொல்லாரின் வயிறோ பசியால் வாடும். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பா, இன்று நாள் இறை வார்த்தை கொடுத்ததற்காய் நன்றி அப்பா. கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு வயிறார உணவு கிடைக்கும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு வயிறார உணவு கிடைக்குன்னு நீதிமொழிகள் நூலில் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் மூன்று வேளை உணவு ஆண்டவர் எப்படி கொடுத்துருக்கார்? அன்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வானத்து பறவைகளை பார், அவர் அறுப்பதுமில்லை நூற்பதுமில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதில்லை, அவற்றிற்கும் நான் உணவு கொடுக்கிறேன்னு சொல்றார். அப்போ அவையெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி நடக்குதா? கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்குதா? இப்போ நிச்சயமா அது உண்மையான விஷயம். படைத்த கடவுளுக்கு அஞ்சி பயந்து வாழ்கிறனால தான் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஆண்டவர் உணவு கொடுக்கிறார். நம்ம இந்த நாளில் பசி பட்டினினா கிடைக்கிறோன்னா நம்ம ஆண்டவருக்கு அஞ்சி நடக்காததுனால தான். கீழ்ப்படியாமை நம்ம கடைபிடிக்கிறது கிடையாது. கீழ்ப்படிதலை நம்ம கடைபிடிக்கிறது கிடையாது. நம்ம வந்து எப்படி இருக்கோம்? கடவுளுக்கு அஞ்சி நடக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு உணவு கிடைக்கும். பொல்லாரின் வயிறோ பசியால் வாடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளவு வார்த்தைகள் அற்புதமாக கொடுத்துருக்காரு ஆண்டவர். அப்போ கடவுளுக்கு அஞ்சும் போது நமக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிற தேவன். நம்ம இந்த உலகத்தில் நம்ம வந்து சாப்பிட்றோம், உணவுக்காக தான் உழைக்கிறோம், ஓடி ஓடி உழைக்கிற எதுக்கு? இந்த வயிறு, இந்த உணவுக்காக. அப்போ ஆண்டவருக்கு நம்ம அஞ்சி நடக்கும்போது அந்த மூன்று வேளை உணவையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுக்குறார். அன்று எலியா வந்து அவர் பாலை நிலத்தில் அவர் இருக்கும்போது அவர் பசியில் வாடிக்கிட்டு போய் குகைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு கா காகத்தை கொண்டு தண்ணீரையும் அப்பத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்காரு. வானதூதரை எழுப்புறாரு, எழுந்திரி, நீ போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு, நீ வந்து சோர்ந்து போகாத, இதை சாப்பிடுன்னு சொல்லி இந்த காகத்துக்கிட்ட கொண்டு அந்த குகைக்குள்ளே கொண்டு போய் இந்த காகம் கொடுத்துருக்கு. அப்போ பாருங்க, எவ்வளவு அற்புதமான தேவன். நம்ம எந்த மூலை முடுக்கில் பசியில் பட்டினியில் வாடிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும்போது வயிறார ஆண்டவர் உணவு கொடுக்குறவராக இருக்கிறார்.
பசி இல்லாத வாழ்க்கை, நம்ம பசியை போக்குற தேவன் நம்மோடு இருக்கார். நம்ம அவருக்கு மட்டும் கீழ்ப்படிந்து பயந்து வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கேட்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நாங்கள் இந்த உலகத்துல ஓடி ஓடி உழைப்பதெல்லாம் இந்த மூன்று வேளை உணவுக்காக தான் தகப்பனே. அப்பா, இந்த உணவு வயிறு நிறைய போதும் போதும்னு சொல்றது இந்த உணவு மட்டும்தான் ஆண்டவரே. அதை மட்டும்தான் நாங்கள் போதும்னு சொல்றோம். மற்ற எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கும்போது இது எங்களுக்கு பத்தாது, இது எங்களுக்கு பத்தாதுன்னு நம்ம செல்வத்தையும் சொல்றோம், பொருள்களை சொல்றோம், வீடு வாசல்களை பார்க்கும்போது, உடைகளை பார்க்கும்போது இது எனக்கு பத்தாது நம்ம மேலும் மேலும் வாங்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த உணவு மட்டும்தான், நீர் கொடுத்த அந்த உணவு மட்டும் நாங்கள் சாப்பிடும்போது எங்களுக்கு வயிறு நிறைவா இருக்கு. அளவுக்கு மீறி எங்களால சாப்பிட முடியல. அது உம்முடைய சித்தம் என்று நாங்கள் இந்த நாள்ல உணர்ற தகப்பனே, கடவுளுக்கு அஞ்சுகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த நாள்ல கூட பசினால, பட்டினினால, வறுமையினால, கொடுமையினால எவ்வளவோ பேர் இந்த உலகத்துல பசியால வாடிட்டு இருப்பாங்க தகப்பனே. அவர்களுக்கு ஆண்டவரே நீ உணவு அளிங்க தகப்பனே. உம்மை நீ சொன்ன போல வானத்து பறவைகளை பார், அவர்களுக்கு நான் உணவு கொடுக்குறேன்னு சொன்னீங்கப்பா. அந்த உலகத்துல யாருமே பசியோட பட்டினியோட இருக்கக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தையும் உணவையும் கொடுத்து நீங்க பாதுகாத்து வழிநடத்த போவதற்காக என்று செலுத்துகிறோப்பா. இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.